அவங்களுக்கு ஒரு இன்னர் பீஸ் இருக்கும். அவங்க யாரை எப்படி எதிர்கொள்ளுன்ற டெக்னிக்ஸை தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் வெறும் காதுல கேட்டு கடந்து போயிட்டீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. நீச்சல் கத்துக்கணும்னா தண்ணியில இறங்கணும், ரைட்? அதிகாலை எந்திரிங்க, கோல்டன் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்க. அடுத்த விஷயம், இப்ப நிறைய கவலைகள் இருக்கு, டென்ஷன் இருக்கு, ஆன்சைட்டி இருக்கு, ஒரு ஒரு என்னது எல்லாமே இருக்கு, அச்ச உணர்வு எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி இருக்க மனிதர்கள் கோல்டன் அவரை பண்ணும்போது ஒரு சில நிமிஷங்கள்ல அந்த சேஞ்சை நீங்க உணர முடியும். அது ஸ்ப்ரெட் ஆகிறத பார்க்கலாம். நீங்க காலையில எந்திரிச்சு ஒரு செல்ஃப் டாக்கோ, ஒரு கிராட்டிடியூட்டோ, ஒரு விஷுவலைசேஷனோ ஒவ்வொன்றும் கண்ணை மூடி சப்பனங்கால் போட்டு உட்காரும் போதே பாதி பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைச்சிருச்சு, ரைட்? அப்படியே அந்த ஸ்ப்ரெட் ஆகிறத பார்க்கலாம். நீங்க ஒன்று பண்ணுங்க, ஒருத்தரை எடுத்து அவர் கோல்டன் அவர் பண்ணாம பண்ண பின்னாடி ரெண்டா பிரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆறா பாசிட்டிவா மாறி இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.